ஹாய் ஆல், எல்லோருக்கும் வணக்கம். நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி மார்க்கெட் லெவல்ஸ் என்னன்றதை பார்த்துருவோம். ஸோ மண்டே பொறுத்த வரைக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கேப்பப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. கேப்பப் ஆகி அங்கேருந்து ஒரு டவுன்ஃபால் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ மண்டே லெவல்ஸ் வந்து மேலே நம்ம நம்மளுக்கு வந்து மேலே இருக்கிற லெவல் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு சொல்லியிருந்தோம் முன்னாடியே. அதுலேருந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கீழே டவுன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா Nifty பொறுத்த வரைக்கும் இருபத்தி நா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பது டவுன் சைடில் நாளைக்கு லெவல் இருக்குது நமக்கு. அதையும் தாண்டினாங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த வீக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேங்க் Nifty பார்த்துருவோம். பேங்க் Nifty பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம முன்னாடியே சொல்லி சொல்லியிருந்தோம். எக்ஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமான லெவல்ஸ் வந்து போன வாரத்தில் வந்து கொடுத்துருந்தாங்கன்றத. ஸோ மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது பேங்க் Nifty பொறுத்த வரைக்கும். மேலே அப்சைடில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் நம்மளுக்கு, சாரி மாற்றி சொல்லிட்டேன், ஐம்பத்தி ஆறாயிரம் அது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மேலே அப்சைடில். கீழே டவுன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பேங்க் Nifty பொறுத்த வரைக்கும் ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு கவனமாக ட்ரேட் எடுங்க. ஏன்னா பேங்க் Nifty பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. Nifty பொறுத்த வரைக்கும் கேப்பப் ஆகி அங்கேருந்து டவுன்ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. ஸோ நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க Niftyலையும் கொஞ்சம் பார்த்து கவனமாக ட்ரேட் எடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் ஆனாலும் இங்கேருந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு போயிட்டு அங்கேருந்து டவுன்ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அங்கேருந்து கீழே டவுன்ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Okay, thank you for வாட்சிங் ஆல்.